போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். 2025 பிப்ரவரி மாதம் ரிஷபராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சிறு குறிப்பாக தெளிவாக பார்ப்போமே. கோள்களுடைய சாரங்களை கொண்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன், பிப்ரவரி மாதத்திற்குண்டான பலன்களை பார்ப்போம். கோள்களுடைய சாரம், இந்த கோள்களுடைய நகர்தல், இதை தான் கோல்சாரம் அப்படின்னு சொல்கிறோம். கோல்சார பலனாக ரிஷபராசி நண்பர்களுக்கு ஒரு மாதத்திற்குண்டான பலன், அதுவும் ஆங்கில தேதிகளை கணக்கிட்டு. இந்த ஆங்கில மாதத்தில் 2 தமிழ் மாதங்கள் இருக்குது, தை மாசி 2 மாதங்கள் இருக்குது. நாம் ஆங்கில தேதியை கணக்கிட்டு ஒரு மாதத்திற்குண்டான பலன்களை பார்க்கிறோம். இதில் ரிஷபராசி நண்பர்களுக்கு பிப்ரவரி மாதம் 2025 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஒரு நல்ல யோகமான மாதம். உங்களுடைய முகத்தை பார்த்தாவே சில காரியங்கள் எல்லாம் அனுகூலமாகக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தில் ஏற்படுது. ஒரு நல்ல லாபங்கள் கிட்டக்கூடிய மாதம் இந்த மாதம். எதிர்பார்க்காத தன வரவு, எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டம், வேலையில் ஒரு உயர்வான சூழ்நிலை, உயர் அதிகாரிகள்கிட்ட நன்மதிப்பு, இதெல்லாம் ஒரு அற்புதமான கிரக நிலைகளாக இந்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு அமைகின்றது. எதிர்பார்க்கக்கூடிய இடத்துல கடன் உதவிகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். இது ரொம்ப நாளாக நான் கடன் உதவிக்காக சில வங்கிகளில் தொடர்பில் இருக்கேன், ஆனால் எனக்கு இன்னும் அனுகூலமாகலைன்னு நினைப்பவர்களுக்கு கூட இந்த மாதத்தில் கடன் உதவி கிடைக்கக்கூடிய அற்புதமான கிரக நிலைகள் இருக்குது. தொழிலில் ஒரு நல்ல அபிவிருத்தியும் நல்ல லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். வேலையாட்களால் அனுகூலமான செய்திகள் எல்லாம் உண்டு இந்த மாதத்தில். இருந்தாலும் தேக ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நல்ல கொஞ்சம் உடற்பயிற்சிகளையும் சுவாச பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் வச்சுக்க வேண்டியது அவசியம். அதிகமாக வெளியூரில் பயணம் செய்யக்கூடிய ரிஷபராசி நண்பர்கள் இந்த பிப்ரவரி மாதத்தில் உணவில் கொஞ்சம் கவனத்தை செலுத்த வேண்டியது ரொம்ப அவசியம். ஏன்னா உணவு கொஞ்சம் எனக்கு சரியாக செரிமானமாகலை, எனக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகளில் இந்த உணவு செரிமானமாகாதது ரொம்ப அதிகமாக தொந்தரவாக இருக்குது. இப்படியெல்லாம் சில குறிப்புகள் இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரகநிலைகள் இருக்குது. சற்று விழிப்புணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்போ என்ன பண்ணிக்கலாம், உணவு முடிஞ்ச வரைக்கும் வெளியில் தவிர்த்துக்கிட்டு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கிறதுக்கு உண்டான முயற்சிகளை செய்யுங்க. அதே போல் பாருங்கள், இந்த மாதத்தினுடைய பாதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெளியில் இந்த சமூக சேவையில் பப்ளிக் சர்வீஸில் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்க ரொம்ப விழிப்புணர்வாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு சிறு அவச்சொல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கௌரவ குறைவான விஷயங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் இருக்குது. தந்தையாரோடு இணக்கமாக போங்க. தந்தையாருடைய அனுகூலத்தோடு நன்மதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை விரைவாகவே ஏற்படுது. இந்த மாதத்தினுடைய பாதிக்கு பிறகு தொழிலில் இன்னும் அபிவிருத்தியும் புதிய யுக்திகளையும் வியாபாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான சூழ்நிலையெல்லாம் ஏற்படுது. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில் அபிவிருத்தி ஏற்படுது. கல்வியில் ஒரு நல்ல பெயரும் படிக்கக்கூடிய இடத்துல உயர்ந்த மதிப்பும் ஏற்படக்கூடிய சூழ்நிலை மாணவர்களுக்கு இந்த மாதத்தில் ரிஷபராசி நண்பர்களுக்கு ஏற்படுது. பிள்ளைகள் வழியில் அனுகூலமான செய்தி, இறைவனுடைய அனுகூலம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய மாதம். உங்களுடைய குழந்தைங்களாம் நல்ல ஒரு அனுகூலமான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுது. அதே போல் நல்ல அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் கொடுக்கக்கூடிய மாதம். இறை வழிபாடு, குருவினுடைய வழிகாட்டுதல், உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய அனுகிரகம் பூர்ணமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான மாதம். முயற்சிகள் பலன் கொடுக்கக்கூடிய மாதம். எடுக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் உயர்வாக முன்னேற்றமாக ஏற்படக்கூடிய காலம். ஆடம்பர பொருள்கள் வாங்கி மகிழக்கூடிய காலம். மனைவிக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலையும், ஆடம்பர பொருளை நிறைய முதலீடு செய்கிறது. நிறைய நான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் நல்ல ஒரு கார் வாங்கினேன், நல்ல வாகனங்களை மாற்றிக்கிட்டேன். இது கொஞ்சம் எனக்கு இந்த பர்ஃப்யூம் காஸ்ட் கம்மியாக இருக்குது, இதை விட இது நல்ல வாசம் இருக்குது, விலை அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல நான் அப்படி போகிறேன். இந்த மாதிரி ஆடம்பரமான பொருள்களில் சிறு சிறு செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. ஆனால் மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் செய்யக்கூடிய அற்புதமான மாதம் இந்த பிப்ரவரி மாதம். ஒவ்வொரு மாதத்துலேயும் ஒவ்வொரு நாட்களும் நாம் சொல்லுகின்ற பலன்களில் நேரலையில் நிறைய பலன்கள் சொல்லிக்கிட்டே வரோம். அதே போல் இந்த குறிப்புகளையும் நாம் சரியாக ஜோதிடத்தை எடுத்துக்கிட்டோம்னா, சரியாக இந்த ஜோதிடத்தை சரியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா அந்த இறை சக்தியை உணர்வதற்கு கூட இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டுதலாக அமையும். இதனால தான் ஒவ்வொரு நாளும் நேரலையில் சில குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். அப்போ ஒவ்வொருவருக்கும் இறை வழிபாடு அவசியம். இறை வழிபாட்டோடு சேர்த்து தியானம் ரொம்ப அவசியம். சுவாச பயிற்சியும் தியானமும் உங்களுடைய மனம் ஒருநிலைப்படுவதற்கும் செய்கின்ற தொழிலிலே ஒரு தீர்க்கமான முடிவுகளையும் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் ப்ரிடிக்ஷன் பண்ணிக்கிறதுக்கும் இந்த தியானம் பயன்படும். அப்போ உள் உணர்வாக பல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கு தியானம் தேவைதானே. தியானம் கோவிலில் செய்யக்கூடியது இன்னும் விசேஷமான பலன்களை ஏற்படுத்தும். நம்முடைய காணொளிகளை தொடர்ந்து பாருங்கள். நேரலையில் பல குறிப்புகள் பேசுகிறோம். தினமும் 3:30 மணிலிருந்து 4:30 மணி வரைக்கும் நேரலை இருக்குது. தினமும் இந்த குறிப்பிட்ட நாட்களுக்கு மட்டும் வெளியில் வேலை இருந்தால் மட்டும்தான் தவிர்க்கிறோம். மற்றபடி தினமும் நேரலையில் பல ஆன்மீகம் சார்ந்த குறிப்புகளோடு பேசிக்கிட்டே வரோம். ரிஷபராசி நண்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான வளர்ச்சியான முன்னேற்றமான மாதம்தான். சரியாக பயன்படுத்திக்கிட்டா இறை அருளால் நன்மைகள் இன்னும் பல நடக்கும். இன்னொரு காணொலியில் சந்திப்போம். போதி வணக்கம்.